அனைவருக்கும் வணக்கம். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதுலேயும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சனி 8இல் விலகிய நிலை, ஏகப்பட்ட பொருளாதார பிரச்சனைகள், ஏகப்பட்ட தொந்தரவுகளுக்கு ஆளான பூச நட்சத்திரக்காரங்க பிறந்தவங்க, பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிக்குது. இப்போது ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கடுமையான மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். காரணம் என்னங்கன்னா, அஷ்டமத்தில் சனி, அதாவது ராசிக்கு 8இல் சனி, 9இல் ராகு, 10இல் சனியின் பார்வையை வாங்கிய செவ்வாய். தொழில் ஓடும். 10ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் 10ஆம் இடத்தை அதிபதி வலுவில் இருக்கிறார். ஆட்சி பெற்ற நிலையில் இன்னும் ஒரு மாதத்துக்கு ஆட்சி ஜூலை முடிகிற வரைக்கும் ஆட்சி பெற்ற நிலையில் செவ்வாய் இருக்கும். அப்போது தொழில் பயங்கர ஒரு நெருக்கடிக்கு இடையில் நிறைய பிரச்சனைகளை சமாளித்து எப்படி அந்த பொருளாதார நெருக்கடியை சமாளிக்கிறங்கிற கண்டிஷனில் ஓடும். ஆனால் தொழில் ஸ்தானம் போகிற நிலை எல்லாம் தாக்கு பிடிக்கக்கூடிய நிலையில் இருக்கும். காரணம், தொழில் ஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். ஆனால் எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை. சனியினுடைய பாரியை வாங்கிய செவ்வாய் ஏகப்பட்ட தொழிலில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல 10ஆம் அதிபதியை ஆட்சி பெற்ற நிலையாக இருந்தாலும் சனியின் பார்வை ஒரு 12 டிகிரிக்குள் இருக்கிறது. இன்னும் ஒரு மாதம் கடுமையான ஒரு பொருளாதார நெருக்கடி தொழில் ரீதியாக ஆயில்ய நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் அதுலேயும் மூன்றாம் பாதம், மூன்றாம் பாதத்துக்கு சனி 8இல் பூரட்டாதி 2ஆம் பாதத்தை கடந்து கொண்டு இருக்கிறது. அப்படிங்கிற நிலையில் சனி பார்வை அங்கே இருக்கிறது செவ்வாய்க்கு. சனிக்கும் செவ்வாய்க்கும் எந்த சூழ்நிலையும் ஒரு போர்ஸ் கண்டிஷன் தான். அப்படிங்கிற நிலையில் சனியின் பார்வையை வாங்கி ஒரு எந்த சுபக்கிரக தொடர்பும் இல்லாத செவ்வாய் கடுமையான பொருளாதார நெருக்கடிகளை கொடுக்கும். தொழிலை விட்டு கொடுக்காது, தொழில் இருக்கும். ஏன்னா அவர் தான் தொழில் ஸ்தானாதிபதி. தொழிலை வந்து கொடுத்து தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்குரிய செவ்வாய். ஆனால் அந்த தொழிலை எப்படி ஓட்டுறது, எங்கே கடை வாங்குறது, என்ன பண்ணுறது, எப்படி அதை நிவர்த்தி பண்ணுறது, அப்படி இப்படின்னு ஒரு சில பிரச்சனைகள், அந்த தொழில் ரீதியான பிரச்சனைகளை சனியின் பார்வை கொடுத்தாலும் செவ்வாய் அந்த இடத்துல சனியின் பார்வையை வாங்கிய செவ்வாய் ஏகப்பட்ட ஆக்ரோஷ நிலையில் இருக்கும் நிலையெல்லாம் தொழிலில் வந்து ஒரு சில பொருளாதார நெருக்கடியை கொடுப்பார். கொடுத்தாலும் தொழில் இருக்கும். ஆயில நட்சத்திரம் மூணாம் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ கடுமையான நெருக்கடி காலம். வம்பு, வழக்கு, கண்டம், அசிங்கம், கேவலம் சம்பந்தப்பட்ட அனைத்தும் வயதுக்கு தகுந்தாற் போல் நடக்கும். ஆயில நட்சத்திரம் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 9 மாதத்துக்கு ஆயில நட்சத்திரத்துக்கு 8இல் தான் சனி கிடப்பார். சனி பார்க்கும் பாவங்கள் கடுமையாக பாதிக்கும்.
இது வரைக்கும் சனியினுடைய பார்வை மட்டும் இருந்த பாதித்த பாவங்கள் இன்னும் ஒரு 1.5 மாதத்துக்கு செவ்வாயினுடைய பார்வையும் சேர்ந்து கெடுக்கும். தனித்த செவ்வாயாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அவர் தொழில் ஸ்தானாதிபதி. தொழிலை எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்க போகிறதில்ல. ஆனால் சனியின் பார்வையை வாங்கியதுனால அந்த தொழிலில் ஏகப்பட்ட சிக்கல்களையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பை ஒரு நெருக்கடியான நிலையில தான் தொழில் ஓடிக்கிட்டு இருக்கும். நிறைய பிரச்சனைகளை சந்தித்து தாக்கு பிடிச்சி வெளியே வந்துடுவீங்க. சனியினுடைய இரண்டாம் பார்வை எங்கள் குடும்பஸ்தானத்தில் விழுகுது. அந்த குடும்பம் கிட்டத்தட்ட எந்த கோபதாபம் இல்லாத ஒரு சுமூகமாக போகக்கூடிய சூழ்நிலை இப்போ ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இல்லை. கடகராசியில் ஆயில நட்சத்திரம் அதுவும் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு நெருக்கடியான காலகட்டம் இது. பல வகையில் பிரச்சனைகள், அனைத்து கதவுகளும் மூடப்படும். இந்த மாதிரி காலகட்டத்தில் சனிக்கு எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை, செவ்வாய்க்கும் எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை. செவ்வாயின் பார்வையை வாங்கிய, அதாவது சனியின் மூன்றாம் பார்வையை வாங்கிய செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்குது. ராசியை பார்க்கும்போது இருக்கும் இன்னும் டென்ஷன் ஓவர் தான் ஆகும். உடல்நலம் கெடும், கோபம் அதிகம் வரும். சனியினுடைய பார்வை வாங்காமல் இருந்ததுன்னா இந்த லக்கணத்தினுடைய இந்த ராசியினுடைய தொழில் ஸ்தானாதிபதி முக்கால் சுபர், 25% முக்கால் பாவர் கால் சுபர் அப்படிங்கிறப்ப ஒரு 75% ஒரு சில பிரச்சனைகளை உடல்நலத்தில் கொடுத்தாலும் 25% நல்லது செய்யக்கூடிய நிலையில் தான் உங்களுடைய செவ்வாய் செய்வார். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டம் அது முக்கியமாக ஆயில் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இப்போ பிறந்தவங்களுக்கு செவ்வாயின் பார்வை, சனியின் பார்வையை வாங்கிய செவ்வாய் ராசியை நாலாம் பார்வையை பார்க்குறது கடுமையான மன உளைச்சல் இருக்கும், கடுமையான உடல்நிலை தொந்தரவுகள் இருக்கும், ஏகப்பட்ட ப்ரெஷர், ஏகப்பட்ட டென்ஷன் கொடுக்கக்கூடிய, எதுவும் சமாளிக்க முடியாத, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமலுடைய ஒரு கோபம் இன்னொரு 2 மாதத்துக்கு கடகராசியில் ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருக்கும். 8ல் சனி, 10ல் செவ்வாய், 9ல் ராகு. தந்தை சம்பந்தப்பட்ட தந்தை உடல்நிலை சரியாக பார்த்துக்கணும். 9ஆம் பாவகம் ராகுவால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கேயும் எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை. அப்போது சுபக்கிரக தொடர்பே இல்லாத 3 பாவங்கள் 3 பாவக்கிரகங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். கடகராசிக்காரங்க, கடகராசியில் அதான் ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்போது நடக்கிற இந்த காலகட்டம், இப்போ மூணாம் பாதத்தில் ஆயில்யம் மூணாம் பாதத்துக்கு சனி 8இல் கடந்து கொண்டு இருக்கிறது. 8இல் சனி, 9இல் ராகு, 10இல் செவ்வாய். கிட்டத்தட்ட ஒரு வாரம் 2 மாதத்துக்கு 3 பாவகங்களும் நசியும் என்பது தான் உண்மை. நீங்கள் தான் தெளிவாக புரிஞ்சுக்கணும். 8ஆம் இடத்துல இருக்கிறது என்ன நடக்கும்? சனி ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். வம்பு, வழக்கு, கண்டம், அசிங்கம், கேவலம் சம்பந்தப்பட்ட இப்போ குடும்ப ரீதியாக தனம், குடும்பம், நீங்கள் பேசுகிறது, சம்பாதிக்கிற வகையில் தடைகள், உங்களுடைய பேசக்கூடிய பேச்சில் வந்து யாரும் ஒரு புரிந்து கொள்ளாத நிலை, குடும்பம் பாதிக்கப்படும் நிலை, இதெல்லாம் சனி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். 9ல் ராகு போட்டு பின்னி எடுக்கிறார். தந்தை வழி சம்பந்தப்பட்ட உயிர் காரகத்துவங்கள் தான். கடகராசியில் பிறந்த, அதுவும் ஆயிலத்தில் பிறந்தவங்களுடைய தந்தையை கவனமாக பார்த்துக்கணும். தந்தை வழி சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட ஜடகாரகத்துவங்கள் பாதிக்கப்படும். ஏன்னா 9ஆம் இடத்ததிபதி 9க்கு 3இல் மறைந்திருக்கிறார், பகை வீட்டில் இருக்கிறார். தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். சனி ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார், சுபகிரக தொடர்பு இல்லை. சனி நிற்கும் பாவங்களும் பார்க்கும் பாவங்களும் கெடும். ராகு எந்த சுபகிரக தொடர்பும் இல்லாத ராகு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். பாக்கியம் அனைத்தும் கெடும் காலம் இது. அயல் நட்சத்திரக்காரங்க யாராவது நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா? யாரும் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம தெளிவாக இருந்துக்கணும். இந்த மாதிரி ஒரு சில காலகட்டத்தை அனுபவிக்க வேண்டியது நாம் அவங்கவுங்க வாங்கின வரம், வேறு வழியே கிடையாது. 3 கிரகங்கள் 3 பாவங்கள் நின்று 3 பாவத்தையும் இப்போ கெடுத்து கொண்டு இருக்கிறது. 8ஆம் பாவகம் சனியால் கெட்டது, 9ஆம் பாவகம் ராகுகால் கெட்டது, 10ஆம் பாவகம் சனியின் பார்வை வாங்கிய செவ்வாய் ஒரு கொடூரமான தன்மையில் தான் இப்போ இருக்கும். தொழில் வேலையை பற்றி பேசினாவே, வேலைக்கு போனாவே ஏதோ ஒரு தடங்கள், ஏதோ வெறுப்பேற்றுற மாதிரி பிரச்சனைகளை கொண்டாந்து விடக்கூடிய அமைப்பு இந்த நிலையில் ஆயில்ய நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு ஒரு கடுமையான ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா திடீர்னு உடம்பு சரியில்லாத போயிடும் குழந்தைங்களுக்கு. அதே சனியினுடைய 3ஆம் பாவம் வாங்கிய செவ்வாய் 8ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு குழந்தைகளை குறிக்கக்கூடிய 5ஆம் பாவத்தை பார்க்கும். உடல்நலம் குழந்தைகளுக்கு சரியில்லாமல் போகும். ஆனால் குருவினுடைய பார்வையால் அது சரியாகும். இதுதான் ஒரு பாயிண்ட். சனியினுடைய 10ஆம் பார்வை, சனியின் பார்வையை வாங்கிய செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை, இது ரெண்டும் உங்களுடைய குழந்தைகளை பாதிக்கும் நிலையில் இப்போ இந்த பார்வை இருக்கும்னு 2 மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஜூலை முடிகிற வரைக்குமே செவ்வாய் பெயர்ச்சி ஆகும் வரை, பெயர்ச்சி ஆனாலும் அவர் சுப வீட்டுக்கு போயிடுவார். சமக்கிரகங்கள் தான் சுக்கிரனுடைய வீடு. இப்போ இந்த ஜூலை முடிகிற வரைக்கும் ஆயிலத்தில் பிறந்தவங்களை குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா எந்த சுபக்கிரக தொடர்பையும் பெறாத சனி செவ்வாய், சனியின் பார்வையை வாங்கிய செவ்வாய், செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை 5ஆம் பாவத்தில் வரும். சனியினுடைய 10ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவத்தில் குழந்தைகளை குறிக்கக்கூடிய அமைப்பில் அதனுடைய பார்வை ஒரு கொடூரமாக கடுமையாக இருக்கும். வயதுக்கு தகுந்த போல் இருக்கும். கிட்டத்தட்ட படிப்பில் இருக்கிறவங்களுக்கு படிப்பில் தடை வரும். சின்ன குழந்தைங்களாக இருக்கிறவங்களுக்கு உடல்நலம் பாதித்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போக வேண்டிய நிலைமை உருவாகும். உடனே போய் பார்த்துட்டிங்கன்னா குருவின் பார்வை உங்களை காப்பாற்றிடும். 2 பாவக்கிரக பார்வை ஒரு பாவத்தில் வந்து சேரும் பொழுது கடுமையான ஒரு கெடுதல்களை திடீர் திடீர்னு குழந்தைங்களை வந்து பாதிக்கக்கூடிய அமைப்பு அந்த பாவத்தை நசிய செய்யும். உங்களுடைய 5ஆம் பாவத்தை அந்த 5ஆம் பாவத்தை நசியும் பொழுது உங்களுடைய, அதாவது கெட்ட நேரத்துலேயும் ஒரு நல்ல நேரங்கிற கதையாக குருவினுடைய பார்வை வந்து அந்த குழந்தைகளை காப்பாற்றி விட்டுரும். ஒரு சிலவுக்கு படிப்புலையும் அந்த ஒரு 20, 22 வயசில் படித்து கொண்டு இருக்கிற குழந்தைகளுக்கும் அதிலிருந்து ஒரு ரிலீவ் பண்ணுற அளவுக்கு குருவினுடைய பார்வை நிவர்த்தி செஞ்சிடும். முதலில் 2 பாவகிரகங்களுடைய பார்வையினால் கெட்ட அந்த பாவகம் குருவின் பார்வையால் நிவர்த்தி அடையும். அப்போது கிட்டத்தட்ட இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னொரு 9 மாதத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகும் வரை அஷ்டம சனி விலகக்கூடிய கடைசி காலகட்டம், கடுமையான நெருக்கடிக்கு ஆளாகக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு கடுமையான நெருக்கடியான காலம்தான். 8ல் சனி, 9ல் ராகு, 10ல் செவ்வாய் அப்படிங்கிற நிலையில் எந்த சுபகிரகம் தொடர்பு இல்லைன்னா அந்த 3 பாவமும் நசியும். அந்த முழு பாவரான சனியும் முக்கால் பாவரான செவ்வாயினுடைய பார்வைப்படும் பாவகங்கள் ஏகப்பட்ட சிக்கலுக்கு உருவாகும். ஒரு தெளிவாக புரிஞ்சு ஒரு சில இந்த அஷ்டம சனி காலத்தை நிதானத்தோட பொறுமையோட நீங்கள் வந்து ஒரு இந்த அஷ்டம சனி காலத்தை கடக்கக்கூடிய காலகட்டம் இது. கடுமையான பொருளாதார நெருக்கடி, கடுமையான உங்களுக்கு உடல்நல பிரச்சனை, எதையும் செய்ய முடியாத நிலை. ரெண்டு கையும் கட்டி போட்டால் கையை விரிக்க முடியாத மாதிரி தான், கட்டி போட்ட மாதிரி தான். உங்களை சுற்றி இருக்கிற அனைத்து கதவுகளும் லாக் செய்யப்படும். இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த அஷ்டம சனி காலத்திலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு அமைப்பை திடீர் திடீர்னு கோவம் வரும், டென்ஷன் ஆகக்கூடாது இந்த நேரத்தில். ஏன்னா செவ்வாயின் பார்வை இருக்குது. இது வரைக்கும் செவ்வாயினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இல்லை. இப்போ சனியின் பார்வையை வாங்கிய செவ்வாய் ஒரு கொடூரமான கோபத்துக்கு ஆளாக்கும். எதையாவது ஒன்று செஞ்சுட்டு ஏகப்பட்ட பிரச்சனைக்கு மாட்டிக்குவீங்க. அதே போல் உங்கள் திடீர் திடீர்னு உடல்நிலை சரியில்லாத போகும், ஒரு தெளிவான மனநிலை இருக்காது. எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் எதை பேசினாலும் திருப்பி திருப்பி கோவப்படக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இப்போ ஒரு கடுமையான அமைப்பை ஆயில் நட்சத்திரம் 3ஆம் பாதங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த ஆயில் நட்சத்திரத்தில் இருக்கும் 4 பாதத்துக்கும் அதில் வந்து அதனுடைய புள்ளி 3ஆம் பாதத்துக்கு அங்கே பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் சனி கடந்து கொண்டு இருக்கிறது. ஆயில் நட்சத்திரத்தில் கரெக்டாக 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ தெரியும். நான் சொன்னது பூராமே எல்லாம் இப்போ ஒட்டுமொத்த தாக்குதல்களாக கடகராசியில் ஆயில் நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இருக்கும். பூச நட்சத்திரங்களுக்கு அப்படியே மெது மெதுவாக விலகி வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இதனுடைய தாக்கம் இன்னும் ஒரு 9 மாதங்களுக்கு கடகராசியில் இருக்கும். ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த ஒரு 9 மாதமும் தெளிவாக பொறுமையாக நிதானத்தோட எங்கே வெளியே போனாலும் வெளியே வந்தாலும், தொழில் ரீதியாக போனாலும் சரி, குடும்ப ரீதியாக போனாலும் சரி, யாருக்கிட்டே குடுக்கல் வாங்கல், ஒரு தொழிலாகட்டும் வீடாகட்டும், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட வழியாகட்டும், வீட்டில் இருக்கிற மனைவி குழந்தைகள் பெரியவங்கள் யாராக இருந்தாலும் எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் அன்பெல்லாம் பேச முடியாது, அரவணைக்கவும் முடியாது. சரி எதை விட்டு கொடுத்து போகலாங்கிற மனநிலையில் இப்போ இல்லை. எதுக்கு எடுத்தாலும் கோவம், எதுக்கு எடுத்தாலும் அவங்ககிட்ட சண்டை, இந்த மாதிரி பிரச்சனைகளை இப்போ உருவாக்கும். அது 3ஆம் பாதத்தில் ஆயிலத்திர 3ஆம் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சரியான நெருக்கடியான, எதையும் ஒரு நிலை இல்லாத, எதையும் தெளிவான முடிவெடுக்க முடியாத ஒரு ஆக்ரோஷமான ஒரு போக்கு இப்போ இந்த அஷ்டம காலங்கள் இருக்கும். தொழில் ரீதியாக அதே மாதிரி உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் எதுவும் பேசக்கூடாது. பேசாமல் இருக்க முடியாது உங்களால். அது இப்போ என்ன செவ்வாயினுடைய பார்வை வந்துடுது. சனியின் பார்வையை வாங்கிய செவ்வாய் ராசியை பார்க்கும்போது கடுமையான பேச்சுக்கள் இருக்கும். கொஞ்சம் தெளிவான ஒரு பொறுமையான நிதானமான போக்கை கடைபிடிக்கிற காலகட்டம் இந்த அஷ்டம சனி காலம். சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. பூச நட்சத்திரக்காரங்க நிறைய தொந்தரவுக்கு ஆளாகி தான் வந்தாங்க. அவங்களுக்கு பெரும்பாலும் தனித்த செவ்வாயின் பார்வை தான் இருந்தது. சனியின் பார்வையை வாங்கிய அதாவது சனியினுடைய பார்வையை வாங்கிய செவ்வாயின் பார்வை அவங்களுக்கு இல்லை. ஆனால் உங்களுக்கு அயல் நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ செவ்வாயினுடைய பார்வையும் இருக்குது. இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கடுமையான கோபம் தான் உங்களுக்கு வரும். அதனால் வந்து எல்லா வகையிலையும் லாக் செய்கிற மாதிரி அமைப்பு, வெறுப்பு, அடுத்தவங்களால் வெறுப்பு ஆட்டோமேட்டிக்காக வரும். எதை நினச்சாலும் கோபம் வரும், எப்படி நினச்சாலும் கோபம் வரும். யார் நல்லது சொன்னால் கூட அது நல்லதுன்னு ஏற்றக்கூடிய ஒரு மனநிலையில் உங்களை அந்த செவ்வாய் வச்சுருக்கேன். உங்களுக்கு யோகாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, தனித்த செவ்வாய், முக்கால் பாவர், சுபக்கிரக தொடர்பு இல்லை. சனி முழு பாவர், எந்த சுபக்கிரக தொடர்பு இல்லை. சனியினுடைய மூன்றாம் பார்வை வாங்க செவ்வாயின் பார்வை ராசி கடுமையாக கெடுக்கும் இப்போ அப்படிங்கிற நிலையில் ஆயுள் நட்சத்திரத்தில், அது கடகராசியில் ஆயுள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் இது முக்கியமான பதிவே. இந்த ஒரு 9 மாதங்கள் என்ன நிலையாக இருந்தாலும் உங்களுடைய பொறுப்பு எதாக இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட முடிஞ்ச வரைக்கும் ஒப்படைச்சிட்டு நீங்கள் ஒரு தெளிவான மனநிலையில் இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு அப்படியே நகர்ந்து இந்த அஷ்டம சனி காலத்தை நீங்கள் நகர்த்தி கொண்டு போகலாம். நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். கடகராசி ஆயிலத்தில் பிறந்தவங்களுக்கு 8ல் சனி, 9ல் ராகு, 10ல் செவ்வாய், எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை. அப்போ அந்த 3 பாவமும் பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம். அது பார்க்கும் பாவகங்கள். செவ்வாய் 4ஆம் பார்வையாக ராசியை பார்க்கும், 7ஆம் பார்வையாக உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கும், 5ஆம் இடத்தை 8ஆம் பார்வையாக பார்க்கும். இந்த 3 பாவங்கள் சனியினுடைய பாவங்கள் 10, 2, 5. இந்த பாவங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் எதை எப்படி செய்கிறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பமான போராட்டமான கடுமையான நெருக்கடியான காலகட்டமான காலகட்டம் இது. கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னும் 9 மாதத்துக்கு தெளிவாக இருந்துங்க, பொறுமையாக இருந்துங்க, புரிஞ்சுக்குங்க, எதுலேயும் கோவப்படாதீங்க. கோவப்படாமல் இருக்க முடியாது தான். நான் பார்த்து செல்ஃப் கண்ட்ரோல் ஓரளவுக்கு என்ன எப்படி இருந்தாலும் சரி, இந்த 9 மாதத்தை எப்படியாவது ஓட்டி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் மெதுவாக இந்த அஷ்டம காலத்தை நடத்துங்க. இந்த காலத்தை கடந்து போங்க. அஷ்டம சனி விலகும். இருந்தாலும் அடுத்தது 9இல் ராகுவும் சனியும் இருக்க தான் செய்யும். 9ஆம் பாவமும் பாக்கியஸ்தானம், பாக்கியம் கிடைக்காது தான். அந்த ராகு சனியினுடைய இணைவு விலகும் வரை பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஒரு பாவத்தினுடைய மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சில தொந்தரவுகள் இருக்குமே தவிர அஷ்டம சனி காலம் முடிந்துவிடும். அப்போ இந்த 9 மாதத்துக்கும் ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டிய காலகட்டம் இது. எனிவே, thanks for வாட்சிங்.